இப்படி நான்காவதாக ஒரு உடன்படிக்கை போடப்படுது. யாராவது மக்காவிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்கள் இடத்திலே மதீனாவுக்கு வந்தால் அவர் மக்காவுக்கு திரும்ப கொண்டு வந்து ஒப்படைக்கப்படணும். நல்லா புரியணும். மக்கால கொடுத்துடணும் அவரை. முஸ்லிமாகி அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு மதீனாக்கு அவர் வந்தா அவரை கொடுத்துடணும். மதீனால இருந்து யாராவது இஸ்லாத்தை விட்டுட்டு ஏதோ ஒரு காரணத்துக்கு மக்காவுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கள திரும்ப நாம தரமாட்டோம். எப்படி உடன்படிக்கை? சஹாபாக்களுக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வந்தது எதுக்காக? 6 வருஷத்துக்கு பின்னாடி நம்மளை போன்றவர்கள் அல்ல சகோதரர்களே, அந்த காபத்துல்லாவை பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தவர்கள், அந்த காபத்துல்லாவிலேயே இருந்தவர்கள், அல்லாஹ்வுடைய மாளிகையிலேயே வாழ்ந்தவர்களுக்கு 6 வருடம் காபாவை பார்க்கிற வாய்ப்பு இல்லை என்றால், தவாஃப் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றால் எப்படி ஏங்கி இருப்பார்கள், எப்படி துடித்திருப்பார்கள். 6 வருஷத்துக்கு பின்னாடி மக்காவுக்கு பக்கத்துல, காபாவுக்கு பக்கத்துல வந்த பின்னாடியும் ஒப்பந்தம் என்ன? உம்ரா செய்ய இயலாது, போகணும். ரெண்டாவது யுத்தமும் செய்ய இயலாது. உடன்படிக்கை செய்து உறுதியாக இருந்தார்கள், யுத்தம் செய்வோம் அல்லாஹ்வுக்காக என்று. இப்ப அதுவும் இல்லை, உம்ராவும் இல்லை, அல்லாஹ்வுக்காக யுத்தமும் செய்யல. நம்முடைய முஸ்லிம்களுக்கு கொஞ்சம் இது இப்படி அநியாயம் மாதிரி தெரியுது. உடன்படிக்கை எழுதப்பட்டு கொண்டிருக்கும் போது அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன், சுஹைல் இப்னு அம்ர் என்று சொல்லக்கூடிய அந்த குறைஷி தலைவருடைய மகன், வாப்பா காஃபிருடைய தலைவன், அல்லாஹ் எப்படி தான் நாடியவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பான், அல்லாஹ் நாடியவர்களுக்கு அந்த மார்க்கத்தின் தெளிவை கொடுப்பான். அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன் இந்த ஒப்பந்தம் நடந்து கொண்டிருக்கிற அந்த சபையிலே கையில விலங்கோட எப்படியோ தப்பி வந்து அந்த இடத்திலே அப்படியே விழுகிறார். நம்முடைய ஒரு உறவு, ஒரு சஹாபி, ஒரு தோழர், காபிர்களால் துன்புறுத்தப்பட்டு கொண்டிருந்தவர், மக்காவிலே கஷ்டப்பட்டுட்டு இருந்தவர், அல்லாஹ்வுடைய தூதர் 6 வருடங்களுக்கு பின்னாடி இந்த மக்காவுக்கு பக்கத்திலே வந்து விட்டார் என்று தெரிஞ்ச உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்னை காப்பாற்றுவார், நம்முடைய முஸ்லிம் தோழர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று அந்த உணர்வோடு வந்தவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அபூ ஜந்தலை எங்களிடத்திலே தந்து விடுங்கள்.
தர முடியாது என்று சொன்னார்கள். அன்பு சகோதரர்களே, இந்த வரலாறை கேட்டும் நமக்குள்ள ஒரு மாற்றம் வராவிட்டால், சொர்க்கம் வேண்டும் என்ற உணர்வு வராவிட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அபூ ஜந்தலை எங்களிடத்திலே விட்டு விடுங்கள். ஒப்பந்தம் எழுதியாச்சு, மக்கால இருந்து யாரையும் மதீனாக்கு தர இயலாதுன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னும் சைன் பண்ணலையே, இப்பதானே எழுதி முடிக்கிறோம், இன்னும் முழுமையா கையொப்பம் இடலையே, அவர் தாங்களே என்றார்கள். இல்லை, அப்படி என்றால் இந்த ஒப்பந்தமே வேண்டாம், நாங்க கிழிச்சிட்டு போறோம் என்றார்கள். ரசூலுல்லாஹ் இறுதியாக கேட்டார்கள், உங்களிடத்திலே கோரிக்கையாக வைக்கிறேன், உங்களிடத்திலே கோரிக்கையாக வைக்கிறேன், அவரை கொஞ்சம் விட்டு தாங்களேன். தரவே முடியாது என்று வாப்பா சுஹைல் இப்னு அம்ர் அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மகனை கன்னத்திலே முஸ்லிம்களுடைய முன்னாடி கன்னத்திலே அறைந்து கழுத்தை பிடிச்சி தள்ளி காபிர்களிடத்திலே அனுப்பினார். அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லிம்களை பார்த்து தேம்பி தேம்பி அழுது கெஞ்சினார். யா மாஷரல் முஸ்லிமீன், முஸ்லிம்களே, முஸ்லிம்களே, இந்த காபிரிடத்திலே என்னை ஒப்படைத்து விட்டு போகிறீர்களா? இந்த அநியாயக்காரர்களிடத்திலே என்னை ஒப்படைத்து விட்டு போகிறீர்களா? நான் ஈமான் கொண்டதற்கு என்னிடத்திலே இவ்வளவு சோதனையாண்டு அழுதார். ரசூலுல்லாஹ் பொறுமையாக இருங்க அபூ ஜந்தல், பொறுமையாக நில்லுங்கள், அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான் என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தாங்கல, தாங்க முடியல. யா ரசூலுல்லாஹ், இப்ப என்ன நடந்தது என்பதற்காக இப்படி ஒட்டு கொடுத்து போறீங்க? காபிர்களை இப்படி நாம் ஏன் விட்டு கொடுத்து போகணும் என்று கொந்தளித்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் தலைவர், அவர் தூர நோக்கத்தோடு நடந்து கொள்ளணும், அந்த தூர சிந்தனையோடு நடந்து கொள்ளணும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உமர், அல்லாஹ் எங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டான், பொறுமையாக இருப்பவர்களை அல்லாஹ் ஒரு நாளும் கைவிட மாட்டான். ரசூலுல்லாஹ் திரும்ப போனாங்க, மதீனாவுக்கு போனாங்க. சஹாபாக்கள் கவலையோடு போனார்கள். அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். 48வது அத்தியாயம் சூரா ஃபத்ஹ், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. நபியே, உங்களுக்கு ஒரு தெளிவான மகத்தான வெற்றியை நாம் தந்து விட்டோம் என்றார்கள். அதுக்கு முதல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹோட கொஞ்சம் கடுமையா வாக்குவாதம் பண்ணுவார். யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நாம் சத்தியத்தில் இருந்து இருக்கிறோம், அவர்கள் அசத்தியத்தில் இருக்கிறார்கள் என்பது உண்மைதானா? அது உண்மைதானே? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆம், நாம் சத்தியத்தில் இருக்கிறோம், அவர்கள் அசத்தியத்தில் இருக்கிறார்கள், அதுதான் உண்மை. யா ரசூலுல்லாஹ், நாம் போரிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் மரணித்தால் சொர்க்கம் போவோம், அவர்கள் யுத்தத்திலே கொல்லப்பட்டால் நரகம் போவார்கள் என்பது உண்மைதானே? உண்மைதான்.
இப்படி இருக்க நாம் ஏன் யுத்தம் செய்யாமல் திரும்ப போகணும்? அபூ ஜந்தலை ஏன் விட்டுட்டு போகணும்? இன்றைக்கு பலஸ்தீன் சகோதரர்களே, நாம் எங்கேயோ இருக்கிறோம், பலஸ்தீன் உறவுகள் எங்கேயோ இருக்கிறார்கள். நாம் கண்ணால கண்டது இல்லை, அவர்களோடு எந்த பழக்கமும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொன்ன ஒரு கலிமா, அந்த ஈமானிலே ஒன்றானவர்கள் நாம், அந்த இஸ்லாத்திலே ஒன்றான உறவுகள் நாம். அந்த உறவுகளுக்கு நடக்கிற அந்த துன்பங்களை பார்த்து, வீடியோல பார்த்து நம்மால தாங்க முடியாம இருக்குது. அதுல வரக்கூடிய போட்டோக்களை பார்த்து உள்ளம் நொந்து போகுது. நேர்ல தம்மோடையே இருந்த, அவர்களோடையே வாழ்ந்த அந்த உயிரான தோழரை அப்படி துடிக்க துடிக்க விட்டுட்டு போகும்போது சஹாபாக்களுக்கு எப்படி இருந்திருக்கும், எப்படி இருந்திருக்கும்? உமர் வாக்குவாதம் பண்ணினார். ரசூலுல்லாஹ் பொறுமை என்றார்கள், பொறுமையா இருங்க என்றார்கள். சில சந்தர்ப்பங்கள் கஷ்டம் மாதிரி இருக்கும், இது வாழ்க்கை வெறுத்து போற மாதிரி இருக்கும். ஆனால் முஃமின்கள் பொறுமையோடு அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், அல்லாஹ் எனக்கு ஒரு தீர்வை தருவான் என்று தஹஜ்ஜத்திலே எழும்பி மன்றாடக்கூடியவர்களாக, சுஜூதிலே தலையை வைத்து, யா ரப், எனக்கு வந்த கஷ்டத்தை நீதான் போக்கணும் யா அல்லாஹ், நான் பொறுமையாக இருக்கிறேன் யா அல்லாஹ், உன்னை நம்புகிறேன் யா அல்லாஹ் என்று நாம் பொறுமையாக நின்றால் அல்லாஹ் ஒரு நாளும் கைவிட மாட்டான். சகோதரர்களே, எப்படி அல்லாஹ் பாதுகாத்தான் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காண்பித்து அவருக்கு அதை காட்டுங்க என்றாங்க. ஓதி காண்பிக்கப்பட்டோடனே வந்து, யா ரசூலுல்லாஹ் வெற்றியா, இது வெற்றியா என்றார். ஆம், அல்லாஹ்வுடைய வெற்றி என்றார். அவர் சந்தோஷத்தோட போனார். என்ன நடக்குது தெரியுமா? பாருங்க, பொறுமையா இருந்தா அல்லாஹ் எவ்வளவு பெரிய வெற்றியை கொடுக்கிறான், எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று. எல்லாருக்கும் கவலை, எல்லாருக்கும் கவலை. ஒரு நபித்தோழர் பின் காலத்துல சிஃபீனுடைய யுத்த நேரத்தில் முஸ்லிம்கள் கொஞ்சம் அப்படி பதட்டப்பட்ட நேரம், அவங்க சிந்தனையை கொஞ்சம் அப்படி தடுமாறுற நேரம், அவர் சொல்லுவார், முஸ்லிம்களே உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள், குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏனென்றால் அந்த ஹுதைபியா நேரம் அபூ ஜந்தலுக்கு நடந்த கொடுமையை பார்த்துவிட்டு நாங்களே என்ன நினைச்சோம் தெரியுமா? ரசூலுல்லாஹ் இந்த ஒப்பந்தத்தை கிழித்து வீசிவிட்டு அபூ ஜந்தலை அந்த நிலைமையை பார்த்துட்டு நாமெல்லாம் யுத்தம் செய்யணும் என்று முடிவெடுப்பாரா, அப்படி எடுக்க கூடாதான்னு தான் நாம் நினைத்தோம். ஆனால் ரசூலுல்லாஹ் பொறுமையோடு நின்றார்கள். அபூ ஜந்தலுக்கு பொறுமையோடு இருங்க, அல்லாஹ் கைவிட மாட்டான் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னாடி உள்ள நலவுகளை, அந்த பொறுமையின் பின்னாடி கிடைத்த வெற்றிகளை காணும் போதுதான் எங்களுக்கு தெரிந்தது அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்த முடிவு எப்படிப்பட்ட முடிவு என்று. என்ன நடந்துச்சு தெரியுமா? அபூ பசீர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர், அவர் மக்கால இருந்து கஷ்டப்பட்டு தப்பி பிழைத்து மதீனாவுக்கு வந்து சேருகிறார். முஸ்லிம் மதீனால உள்ளவங்க வந்தா, மக்கால உள்ளவங்க மதீனாக்கு வந்தா திரும்ப கொடுக்கப்படணும். அதானே அக்ரிமெண்ட், அதானே உடன்படிக்கை. ரசூலுல்லாஹ் வாக்கு கொடுத்தால் மீற மாட்டார்கள். மக்கால இருந்து காஃபிர்கள் வந்தாங்க. முஹம்மதே, நீங்க வாக்கு தந்தபடி, அக்ரிமெண்ட்ல எழுதினபடி இவரை எங்களிடத்திலே தந்து விடுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூ பசீர், ஒப்பந்தம் பண்ணியாச்சு, எனக்கு உங்களை எங்க எடுக்கல, போங்கண்டாங்க. சரியா, அவர் போனார். காஃபிர்களிடத்துல போய் துன்பப்பட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டுட்டு இருக்க அவரால் முடியாது. ஒரு இடத்துல சாப்பிட அந்த ரெண்டு பேரும் நிப்பாட்டின நேரம் அவர் ஒருத்தர்ட்ட கேட்கிறார், உங்களோட அந்த வாள் இருக்குதே, அந்த வாள் பசந்தா இருக்குது, நல்லா இருக்குது என்றார். இவர் அதை பத்தி பெருமையா பேசும்போது கொஞ்சம் பார்த்துட்டு தாரேன், கொஞ்சம் காட்டுங்களே என்றார். அவர் அதை பெருமையா காட்டுற நேரம் அதை எடுத்து ஒரே வெட்டாக அவரை வெட்டி கொலை செய்தார். காஃபிர், அல்லாஹ்வுடைய எதிரி. இதை பார்த்துட்டு மத்தவர் அதிர்ச்சியில ஓடி வந்து மதீனால அல்லாஹ்வுடைய தூதரத்துல வந்து நின்றுட்டார் பயந்து. ரசூலுல்லாஹ் பார்த்து அவர் என்னமோ கண்டு பயந்துட்டு வந்துட்டார், என்னன்னு கேளுங்கன்றோம். இப்படித்தான் அபூ பசீர் என்னுடைய நண்பரை கொலை செய்து விட்டார், அவர் என்னையும் கொன்றுடுவார் அப்படின்னு வந்து சொல்லும் போது அபூ பசீர் வாரார். ரசூலுல்லாஹ் இவர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை பிரச்சனையாக்கிடுவார் போல, திரும்ப யுத்தத்தை ஆரம்பிச்சிருவார் போல என்று அபூ பசீரை பத்தி சொல்லும் போது அவருக்கு விளங்கிட்டு, ரசூலுல்லாஹ் ஒப்பந்தத்தை மீற மாட்டார், ரசூலுல்லாஹ் வாக்கு கொடுத்தால் மாற்றம் செய்ய மாட்டார், நாம இங்கே இருக்க இயலாது என்று அவர் அங்கே இருந்து போய் கடற்கரையோரத்தில் இருந்துட்டார். கடற்கரையோரத்திலே அமர்ந்து கொண்டார். இதை கேள்விப்பட்ட அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன் அவரும் வந்து அபூ பசீரோட சேர்ந்து கொண்டார். யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ மதீனாக்கு போக முடியாது, மதீனாக்கு வந்தா மக்கால ஒப்படைக்கணும், இதுதான் ஒப்பந்தம். அவங்க மக்காவில இருந்து மதீனாவுக்கு போகாம கடற்கரையோரத்துல வந்து உட்கார்ந்தார்கள். முஸ்லிம்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்திலே பெருகுகிறார்கள். காபிர்கள் வியாபாரத்துக்கு போகும்போது, ஷாமுக்கு போகும்போது அந்த முஸ்லிம்களுக்கு உரிமை இருக்குது.
அவங்களோட சொத்து சுகம் உடைமை எல்லாத்தையும் காஃபிர்கள் அபகரித்தார்கள். அதனால உரிமை இருக்குது அவர்களுடைய சொத்தை எடுப்பதற்கு. வியாபாரத்துக்கு போகும்போது அபூ பசீர் அவருடைய டீம் குழு சேர்ந்து என்ன செய்யும், இந்த காஃபிர்களுடைய வியாபார பொருட்கள் அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அடித்து எடுத்துக் கொள்வார்கள். வியாபாரம் செய்ய இயலாது காஃபிர்களுக்கு, இப்ப பாதுகாப்பு இல்ல, போக இயலாது பிசினஸுக்கு. கொஞ்ச நாள் இப்படியே பார்த்தாங்க, முஸ்லிம்கள் எல்லா சொத்தையும் எடுக்கிறார்கள், வியாபாரம் எங்களால செய்ய முடியாது, எங்களுக்கு ஒன்று செய்யலாது. மக்கா காஃபிர்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து கெஞ்சினார்கள், எங்களுடைய உறவு என்பதால் உங்களிடத்திலே கேட்கிறோம், யாரெல்லாம் ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்கு வருகிறார்களோ தயவு செய்து அவர்களை மதீனாலேயே வச்சுக்கோங்க. சட்டத்தை போட்டது யாரு? மதீனாக்கு வந்தா வச்சுக்கொள்ள கூடாது, எங்களிடத்திலே அனுப்பணும் என்று யாரு ரூல்ஸ் போட்டது? இவர்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஒரு தலைவராக முடிவெடுத்தார்கள். அதில் உள்ள பல நல்ல விடயங்களை சிந்தித்து அல்லாஹ் பொறுமையாக இருந்தால் வெற்றியை தருவான் என்று எதிர்பார்த்து பொறுமையோடு ரசூலுல்லாஹ் இருந்தார்கள். எப்படி அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான் என்றாம், மதீனாக்கு வந்தா தான் திரும்ப கொடுக்கணும். அவங்க மதீனாக்கு வரவே இல்லை. அதனால மதீனாக்கு வராம இங்கே இருந்தால் காஃபிர்களுக்கு கஷ்டம், தொல்லை, பிரச்சனை என்று அவங்களாவே சொல்லிட்டாங்க. யார் இஸ்லாத்துக்கு வந்தாலும் நீங்க மதீனாக்கே எடுத்துருங்க, நீங்க மதீனாலேயே வச்சுக்கோங்க என்று கெஞ்சினார்கள். அன்பு சகோதரர்களே, 10 வருஷமா யுத்தம் நடக்கவில்லை. அதாவது அந்த யுத்த நிறுத்தம் 10 வருஷத்துக்கு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதனால இப்ப யுத்தம் இல்லை என்பதால் ரசூலுல்லாஹ் எல்லா உலகம் முழுக்க கடிதம் எழுதி இஸ்லாத்தை பரப்பினார்கள். பல மன்னர்களுக்கு ரோம், பாரசீகம், அங்க இங்கென்று முழு உலகத்துக்கும் இஸ்லாம் பரவியது. அது வரைக்கும் பத்ர், உஹத், தபூக், ஹந்தக் என்று பல யுத்தங்கள், யுத்தத்திலே தான் முஸ்லிம்களுடைய வாழ்க்கை பெய்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த ஒப்பந்தம் போடப்பட்ட காரணத்தால் ரசூலுல்லாஹ் நிம்மதியாக, தைரியமாக, பயமில்லாமல் தாவாவுடைய காரியங்களில் ஈடுபடுவதற்கு அல்லாஹ் வாய்ப்பை கொடுத்தான். இஸ்லாம் வளர்ந்தது, மிகப்பெரிய வளர்ச்சியாக வளர்ந்தது. பொறுமையாக இருந்ததற்கான வெற்றி ஹிஜ்ரி 8ல ஃபத்ஹ் மக்காவுல ரசூலுல்லாஹ் மக்கா தன்னுடைய அந்த நகரத்துக்கு திரும்ப வந்தார்கள் வெற்றியோட. ஹுதைபியாவுடைய இந்த உடன்படிக்கையுடைய வரலாறை படிப்பவர்களால் மட்டும்தான் மக்கா வெற்றியுடைய பொறுமதியை தெரிந்து கொள்ளலாம். அப்பையும் ரசூலுல்லாஹ் பெருமையோடு வரவில்லை, பணிந்தவர்களாக, அல்லாஹ்வுக்கு பணிந்தவர்களாக, அடிபணிந்தவர்களாக வந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். இஸா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ். நபியே, அல்லாஹ்வுடைய